யதார்த்தவாதி தான் நான். உடனே ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் மட்டும் எனக்கு இன்னும் வரவே இல்லை. காதலஞ்ச ஒன்றில் மட்டும் யதார்த்தங்கள் எதுவும் அவ்வளோ எளிதில் எடுபடுவதில்லை போலும். இவள் தானே எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்வாள் நினைத்து இதயத்தை உடைக்கும் விஷயத்தை இயல்பாய் கேட்டுவிட்டாய். உன் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து உனக்கு ஒரு சிறந்த பிரிவை நான் கொடுத்தேன். உன் முன்னில் சிறு சிரிப்புடன் பேசிவிட்டு எந்த வலிகளும் ஏற்படாதவை போல் வந்துவிட்டேன். அவ்வளவு வலி, அடக்க முடியா அழுகை. நினைவுகளுடன் நடக்கிறேன். யோசிக்க யோசிக்க அழுகையுடன், யோசிக்கவும் கூடாது நேசிக்கவும் கூடாது என்ற முடிவுடன். எதையும் இன்னும் எளிதாக கடந்து போக பழகவில்லை. எதையும் தாங்கும் வலிமையுடையவளைப் போல் வெளியே காட்டிக்கொண்டேன். அதனால் ஏதோ வலிமையான இதயம் நினைத்து வலிகளை கொடுக்கிறார்கள். நான் வலிக்காததை போல் நடிக்கிறேன். இப்போது nadithusalithuvitathu. இதயம் உண்மையிலே இப்போது மரத்து போய்விட்டது. இனிதான் உண்மையில் நான் ஒரு யதார்த்தவாதி.